வணக்கம் நேயர்களே, Vision nine tv நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்க்க லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட உங்களுக்கு வந்து மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாத பலன்களில் வந்து என்னென்ன விஷயங்கிறது கொஞ்சம் அலர்ட்டாக இருந்து கவனிச்சுட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும், எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஸோ வாங்க ராசி பலத்துக்கு போகலாம். ராசி ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சனி வந்து வக்கரமாக ராசியிலே இருக்கும்போது நிறைய பிடிவாதங்கள் இருக்கும். நான் இப்படி தான் நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு பிடிவாதங்களை நிறைய ஏற்படுத்தும். ஸோ அதெல்லாம் வந்து பார்ட்டு நிறைய சோம்பேறித்தனம் இருக்கும். ஸோ அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் இருக்கும். பெரிய வருமானங்களை நோக்கி மனசு போகும். ஏதாவது ரியல் எஸ்டேட்டோ அப்பா வழியிலையோ அம்மா வழியிலையோ ஏதாச்சும் பணம் கிடைக்குமா அப்படிங்கிற இயக்கங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அதுதான் உள்ள விஷயமே. அது அந்த எதிர்பார்ப்பை அதிகமாக ஏற்படுத்தும். ஏன்னா ராசியிலே சனி வந்து அந்த குரு குருடைய நட்சத்திரம் போகும்போது கொஞ்சம் இருக்கும், நிறைய பிடிவாதங்கள் இருக்கும். உங்கள் ஜனகால ஜாதகத்தில் வந்து சனி வந்து உங்கள் வக்கரமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நிறைய பிடிவாதம் பண்ணி ஏதாச்சும் எதிர்பார்ப்பீங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறமா வந்து இரண்டாம் அதிபதி மற்றும் பதினொன்றாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு வந்து நாலு வந்து வீடு பூமி சொத்துக்களால் நல்ல லாபங்கள், அது மட்டும் புதிய வண்டி வாகனம் வந்து ஒரு லோன் போட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள், ஒரு சொத்து சுகங்கள் வந்து லோன் போட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது யாருக்கு மேஜரான கும்ப லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்த நைன்ட்டி பர்சன்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. மூன்றாம் அதிபதியான செவ்வாய் நாளில் இருக்கும்போது தாயாருக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன ஒரு மனஸ்தாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ சின்னதாக வந்து அம்மா கிட்ட பேசும்போது பழகும்போது கொஞ்சம் க பார்த்து நடந்துக்கணும். இளைய சகோதரரால் வீட்டில் வந்து சின்ன சின்ன குழப்பங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இதுதான் மற்றபடி எல்லாமே ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு தேதிக்கு மேலே எல்லாமே மாறும். அதுவரை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி சுக்கிரன். ஸோ நான்காம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ஏழில் இருக்கும்போது நல்ல லாபம், நல்ல ஏற்றங்கள், அப்பா அம்மா நல்ல ஒரு ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே சுக்கிரன் எட்டில் போகும்போது கொஞ்சம் டென்ஷன்ஸ் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். ஐந்து மற்றும் எட்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழில் வந்து வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ், குழந்தைகளோட பிடிவாதம்னா இருந்தாலும் அது வக்கரமாக இருக்குன்னா பெருசாக பாதிப்பு இருக்காது. ஸோ அதனால் வந்து ஒன்றும் பெருசாக வந்து டென்ஷன் ஆக வேண்டியதில்லை. ஏழாம் அதிபதி சூரியன் ஆறில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு உள்ள சின்ன சின்ன கருத்து பேதங்கள், ஒரு டென்ஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக விட்டு கொடுத்து போனீங்கன்னா இருக்கும். அப்புறம் பதினேழாம் தேதிக்கு மேலே எல்லாமே மாறி சிறப்பாக இருக்கும். ஸோ பதினேழாம் தேதி வரை கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதியான புதன் வந்து ஏழில் வந்து வக்கரமாக இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நிறைய ஈகோ கிளாஷஸ் வரும். ஸோ தேவையில்லாத ஒரு பேச்சுக்கள் ஏச்சுக்கள்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் வந்து ஏழில் இருக்கும்போது நல்ல விஷயம், நல்ல மாற்றங்களாக இருக்கும். இருபது இருபத்தெட்டு தேதிக்கு மேலே வந்து சுக்கிரன் வந்து நீச்சமாகி எட்டில் போகும்போது கொஞ்சம் டென்ஷன்ஸ் இருக்கும். அப்பா அம்மானால் வந்து ஒரு சின்ன சின்ன டென்ஷன்ஸோ ஒரு வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பத்தாம் அதிபதி ஸோ பத்தாம் அதிபதி செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான் ரொம்ப நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்களாக இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் ஏதாவது லோன் சப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாம் அக்ரிமெண்ட் சைன் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது.
அதுக்கப்புறம் மற்றபடி என்ன, தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள் நல்லா ஏற்றுங்க, நல்ல லாபம் கண்டிப்பாக இருக்குங்க. பட் இருந்தாலும் இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேலே தொழில் ரீதியான விஷயங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ மற்றபடி என்னங்க, ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவா கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான இவ்வளோ ரொம்ப சிறப்பாக இருக்குது. மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணணும். ஏன்னா இறைவன் உள்ளுக்குள்ளே இருக்கான்னு ஃபீல் பண்ணாலே போதும், நம்ம கண்டிப்பாக ஒரு லெவலுக்கு போய் செட்டில் ஆகிடும். ஸோ Vision nine டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.